எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம சனி பகவானோட அருளை பெறவும் சனி தோஷம் நீங்கவும் சனிக்கிழமைகளில் பாட வேண்டிய சனி பகவான் கவசத்தை பற்றி பார்க்கலாம். சனி தடுத்தால் எவர் கொடுப்பார், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு பெரியவாளாம் சொல்லுவாள். அதாவது நீதிக்கும் நியாயத்திற்கும் கட்டுப்பட்டவர் இந்த சனி பகவான். சனி பகவான் அவருடைய திசை நடக்கும் காலங்களில் சில இன்னல்களையும் துன்பங்களையும் நமக்கு கொடுத்தாலும் அவர் நமக்கு நல்லது கொடுக்கணும், நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா அதை வந்து யாராலையுமே தடுக்க முடியாது. நம்மளே திக்கு முக்காடுற அளவுக்கு அவர் வந்து நமக்கு வாரி வழங்கக்கூடியதில் ரொம்ப வல்லவரான ஒருவர். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடியவர் அவர். அவர் நமக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து தலைகீழாக மாறிடும். அதாவது பல நல்ல விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும். அதனால தான் யாருக்குமே கிடைக்காத, எந்த கிரகங்களுக்கும் கிடைக்காத ஈஸ்வர பட்டம் சனீஸ்வரனுக்கு கிடைச்சிருக்கு. சனி பகவான் எவர் ஒருவர் தன்னுடைய வேலைகளை சரியாகவும் நியாயமாகவும் நேர்மையாகவும் செய்கிறார்களோ அவர்களுக்கு எந்த விதமான துன்பத்தையும் கஷ்டத்தையும் இன்னல்களையும் கொடுக்கவே மாட்டார். அவர் வந்து நீதிமான். அதனால் அவரை நம்ம வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். சனி திசை நடக்கிற காலத்தில், அஷ்டம சனி காலங்களில், அர்த்தாஷ்டம சனி காலங்களில், இந்த மாதிரியான காலங்களில் கூட சனி பகவானை நம்ம வேண்டிண்டு நம்மளுடைய வேலைகளையும் நம்மளுடைய கடமைகளையும் நம்ம சரிவர செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அவரால் நமக்கு எந்த விதமான இன்னல்களும் கஷ்டங்களும் இருக்காது. இந்த சனி பகவானை நம்ம எப்படி பிரீதி பண்ணணும், அதாவது அவரை எப்படி மகிழ்விக்கணும், குளிர்விக்கணும் அப்படின்னாக்க இந்த சனி பகவானோட கவசத்தை நம்ம சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணினாலே அவர் வந்து உள்ளம் குளிர்ந்து நமக்கு பல நல்ல விஷயங்களை நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த சனி பகவான் கவசத்தை சனிக்கிழமை தோறும் நம்ம படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா சனியினால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நம்மளுடைய வாழ்க்கையில இல்லாமல் இருக்கும். சனி திசை நடக்கும் காலங்களில் அல்லது அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரியான காலங்களில் இந்த சனி பகவான் கவசத்தை நம்ம பாராயணம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்க நமக்கு அதனால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் அப்படிங்கிறது இருக்காது. சனிக்கிழமை தோறும் கோவில்களில் சனி பகவான் சன்னதியில் எள்ளு தீபம் ஏற்றலாம், அல்லது சனிக்கிழமை விரதம் இருக்கலாம். சனிக்கு தசை நடப்பவர்கள் பெருமாளுக்கு விரதம் இருந்தாலும் நமக்கு அந்த வீரியம் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கும் விரதம் இருக்கலாம். ஆஞ்சநேயருக்கு பொட்டு வைக்கிறது, வடமாலை சாத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த சனி பகவானை வேண்டிக்கிறதன் மூலமாக, அதாவது இந்த சனி பகவான் கவசத்தை படித்து சனி பகவானை வேண்டிக்கிறதன் மூலமாக நம்மளுடைய இன்னல்கள் படிப்படியாக குறைஞ்சு நமக்கு நல்ல விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும். இந்த மாதிரி சனி தசை நடக்கும் காலங்களில் நம்ம பெரிய பெரிய விரதங்களோ பிரார்த்தனைகளோ பூஜைகளோ பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. இந்த சனி பகவான் கவசத்தை நம்ம மனமுருகி பாராயணம் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் இன்னல்கள் படிப்படியாக குறைஞ்சு நமக்கு நல்ல ஒரு சுமூகமான வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். இந்த சனி பகவான் கவசம் அப்படிங்கிறது தூய தமிழில் நமக்கு இருக்குது. அதை தினந்தோறும் படித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப விசேஷமான ஒரு கவசம் அது. அதாவது கருநிற காகம் ஏறி காசினி தன்னை காக்கும் ஒரு பெருங்கிரகமான ஒப்பற்ற சனியே உந்தன் அருள் கேட்டு வணங்குகின்றேன் அப்படின்னு ஆரம்பிக்கும் இந்த சனி பகவானோட கவசம். இந்த சனி பகவானோட கவசம் படித்து நம்ம சனி பகவானை வேண்டிக்கிறதன் மூலமாக அவர் வந்து பிரீத்தி அடைவார். அதாவது உள்ளம் குளிர்ந்து மனம் குளிர்ந்து நமக்கு பல நல்ல விஷயங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பார். கண்டிப்பாக இந்த சனி பகவான் கவசத்தை நீங்கள் தினமுமே வீட்டில் படித்து பாருங்க, நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும். அதாவது நம்மளுடைய வீட்டில் நடக்கிற நெகட்டிவிட்டிக்கு பல காரணங்கள் இருக்கும். அதில் ஒரு முக்கியமான காரணம் இந்த மாதிரி வேண்டாத எண்ணங்கள், தீய சொற்கள் அல்லது வாக்குவாதங்கள் இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு மெயின் காரணம் இந்த சனி பகவான் நமக்கு சரியில்லாத காரணத்தினால்தான். அதாவது அதில் நாக்குலேருந்து வர சொல், அதாவது நாக்கில் சனி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு இந்த சனி பகவான் கவசத்தை தினந்தோறும் மாலை வேளையில் விளக்கேற்றி வச்சுட்டு பாராயணம் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. சனிக்கிழமைகள் தோறும் ரெகுலராகவே இதை படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் நிச்சயமாக யாருக்காவது ஒருத்தருக்கு மாற்றி மாற்றி சனி தசை அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் ரெகுலராகவே இதை ஒரு வழிபாட்டு முறையாகவே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் எந்த விதமான பாதிப்புகள், துன்பங்கள், கஷ்டங்கள், இன்னல்கள் இதெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை, நம்மளுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது ரொம்பவுமே சுமூகமாக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த சனி பகவான் கவசம் ரொம்ப அற்புதமான அரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம் இந்த ஸ்லோகத்தை. இந்த ஸ்லோகத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. சனி பெயர்ச்சி நடக்கிற காலங்களில் சனிக்கிழமை தோறும் அல்லது யாருக்காவது சனி தசை நடந்ததுன்னா அப்போது இந்த மாதிரி இந்த ஸ்லோகத்தை ஒரு 10 நிமிஷம் மனமுருகி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து வீட்டில் தினசரி பாராயணம் பண்ணலாம். கோவிலில் எள் தீபம் ஏற்றி அதுக்கு முன்னாடி உட்காந்து பாராயணம் பண்ணலாம். வீட்டில் எள் தீபம் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் எள் எண்ணெய் போட்டு விளக்கேற்றணும் அப்படின்னாக்கா கோவிலில் ஏற்றிட்டு இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணலாம். வீட்டில் நீங்கள் சனி பகவானுக்கு பிரார்த்தனை பண்ணணும், வழிபாடு பண்ணணும் அப்படின்னா இந்த கவச பாராயணம் மட்டுமே போதுமானது. சனி பகவான் கவசத்தை நம்ம ரெகுலராக படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாலே சனியினால் ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்து நமக்கு பாதிப்புகள் பெருமளவு குறையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த ஸ்லோகத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. ரொம்ப அற்புதமான அரிய ஒரு ஸ்லோகம் இது. கண்டிப்பாக எல்லாரும் படித்து பயனடையணுங்கிறது என்னோடய ஆசை. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு நான் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவோடு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.